கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையெல்லாம் பாவங்களை எதிர்த்து நிற்க வேண்டியதாயிருக்கிறது. அசுத்தங்களுக்கு விரோதமாய் போராட வேண்டியதாயிருக்கிறது. இச்சைகளின் ஆவியோடும் விபச்சார ஆவிகளோடும் வேசித்தன ஆவிகளோடும் எதிர்த்து நின்று ஜெயம் கொள்ள வேண்டியதாயிருக்கிறது. அதற்கான பலனையும் சக்தியையும் வல்லமையையும் கர்த்தருடைய ஆவியானவரே தருகிறார். ஆவியானவருடைய பலன் இல்லாவிட்டால் உங்களால் ஜெயம் கொண்டவர்களாக விளங்க முடியாது. ஒரு வெளி தேச ஊழியர் சொன்னார், எங்களுடைய தேசத்திலே நாங்கள் எப்படி சன்மார்க்கமாய் வாழ வேண்டும் என்பதை குறித்து அநேக சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன. அந்த சட்டத்திட்டங்களுக்கு நாங்கள் கீழ்ப்படிய விரும்பினாலும் அதை நிறைவேற்றுவதற்கு எங்களுக்கு வல்லமை இல்லை. நாங்கள் மீண்டும் மீண்டும் தேச சட்டங்களை கை கொள்ள முடியாமலும் மனசாட்சியின்படி நடக்க முடியாமலும் விழுந்து விழுந்து எழும்பிக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஒரு நாள் இயேசு கிறிஸ்து எங்கள் வாழ்க்கையில் வந்தார். பரிசுத்த ஆவியானவர் எங்களை நிரப்பினார். ஆகவே சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நேர்மையாய் நடக்க நாங்கள் பலனடைந்தோம் என்றார்கள். தேவ ஜனமே, தேவனுடைய பிள்ளைகளின் தவறு என்ன? அவர்கள் செய்ய வேண்டியவைகளை செய்யாமல் செய்யத்தகாதவைகளையே செய்து கொண்டிருந்தார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய வாழ்க்கையில் இருந்த போராட்டத்தை நம்மோடு கூட மனம் திறந்து சொல்லுகிறார். அதாவது, என் மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருக்கிறதில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை என்று. இந்த பாவ போராட்டங்களிலிருந்து விடுதலை பெறுவது எப்படி? ஜெயம் கொண்டவர்களாக விளங்குவது எப்படி? கிறிஸ்து அதை அறிந்ததினால்தான் நமக்கு பரிசுத்த ஆவியை தந்தருள சித்தமானார். அந்த ஆவியானவர் நம்மை பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குகிறவராயிருக்கிறார். கர்த்தருக்காக சாட்சியாய் நிற்கும்படி நம்மை பலப்படுத்துகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த போராட்டங்களிலிருந்து வெற்றி பெறும்படியாக ஆவியானவரையே சார்ந்து கொண்டார். இதைத்தான் ரோமர் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே என்று. ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நாமும் கூட பாவத்துக்கு மரித்தவர்களாகவும் கிறிஸ்துவுக்காக இருக்கிறவர்களாகவும் வாழ வேண்டும் என்பதே அவருடைய ஆசை. இன்றைக்கும் பாவத்திற்கு எதிர்த்து நிற்க முடியவில்லையே, நானும் ஆண்டவருக்காக பரிசுத்தமாய் வாழ விரும்புகிறேன். ஆனால் என்னுடைய சுய விருப்பம், எனக்குள் இருக்கிற ஆசைகள், எனக்குள் கிரியை செய்கிற இச்சையின் ஆவிகள் என்னை ஆண்டவருக்காய் பரிசுத்தமாய் வாழ விடுவதே இல்லையே. அவருக்காக ஒரு நாள் ஊழியம் செய்தால் பல நாள் பாவத்தில் விழுந்து விடுகிறேனே, என்னை அவர் பயன்படுத்த முடியுமா? நான் பரிசுத்தமான வாழ்க்கையை இனி வாழ முடியுமா? ஆண்டவர் என்னை பிரித்தெடுத்து என்னை உன்னத நோக்கத்திற்காக அழைத்து வந்தார். ஆனால் நான் அதை மறந்து என்னுடைய சுய இன்பத்திற்காக ஆண்டவரை துக்கப்படுத்தி விட்டேனே, செய்யத்தகாதவைகளை எல்லாம் செய்து விட்டேனே, இனி என்னால் ஆண்டவருக்காய் எழும்பி பிரகாசிக்க முடியுமா என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறேன். அன்பு மகளே, என் அன்பு மகனே, இன்றைக்கும் உன்னை விடுதலையாக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். அவருடைய சமூகத்தில் வந்து விடுங்கள். ஆண்டவரே, உம்முடைய ஆவி எனக்குள்ளாய் கிரியை செய்யட்டும் என்று நீங்கள் ஜெபிக்கும் போது அவருடைய ஆவியை உங்களுக்குள்ளாய் அனுப்புவார். அநேக நேரத்தில் நாம் பாவத்தில் விழுந்து போவதற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய முயற்சிகள் தான். நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், நான் இந்த காரியத்தை செய்யக்கூடாது என்று இருப்பதனால்தான் தோற்று போகிறோம். ஆனால் அதுவே நீங்கள் உங்களுடைய சரீரத்தை, உங்களுடைய இருதயத்தை ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்து விட்டு, ஆவியானவரே நீர் என்னை ஆளுகை செய்யும் என்று சொல்லி பாருங்கள். அவர் உங்களை ஆளுகை செய்யும் போது நீங்களாகவே பாவம் செய்யவே முடியாது. ஏனென்றால் உங்களுக்குள் இருக்கிற ஆவியானவர் சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். பாவத்தில் விழுந்து விடாதபடிக்கு அவர் உங்களை தூக்கி நிறுத்துவார். ஆகவே இந்த நாளில் பாவத்திற்கு எதிர்த்து நிற்க பலன் வேண்டும் என்றால் ஆவியானவரை சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.